டூ ஃபார்ம் ஆனதுனால நேற்றே வந்து லைட்டாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சு. நைட்டு நான் வந்து அப்பா வந்து நைட்டே ஹாஸ்பிட்டல் போகலாம்ப்பா, ஆனால் இல்லைடா பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னாரு. நான் நைட்டே சொன்னேன். எங்கள் அம்மா போன பிறகு எனக்கு எங்கள் அப்பா தான் முழு சப்போர்ட்டுமே, மொத்தமாக எல்லாமே அவர் தான்.
டைரக்டர் ராஜேஷா மரணம் அடைவதை விட, நடிகர் ராஜேஷா மரணம் அடைவதை விட, பணக்கார ராஜேஷாக மரணம் அடைவதை நான் விரும்புகிறேன். ஏன்னா அல்டிமேட் மணி தானே.
சென்னைக்கு வந்தப்ப வாடகை வீட்டுல தான் இருந்தேன்.
வீடா ரூம்ல ஒரு கால்வாசி இருக்கும். அதை விட இப்போ பெரிய பாத்ரூம் கட்டி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கஷ்டங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நான் கணக்கில் சொல்லுவேன். நான் எஸ்எல்சி மட்டும்தான் படித்தேன், பியூசியில் ஃபெயிலுங்க.
ஆனா வாத்தியார் இல்ல,
ஜோசியத்தில் சொல்லியிருந்தான், எவ்வளவு படித்திருந்தாலும் பட்டம் பெற்றிராத ஜாதகன்.
ஏழாயிரம் புக் இருக்குங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் லெஃப்ட் ரைட் மேல கீழ எல்லாம் புக்கு. அத்தனை புக்கை படிச்ச ஒரு ஞானி தான் நீங்க. ஆனா பியூசி ஃபெயில்.
இல்லை, பியூசி மூணு பார்ட்லையும் ஃபெயிலு. அது தெளிவாக சொல்லுங்க.
வீட்டுல உங்க மனைவி உங்களை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? நீங்க டார்ச்சர்.
ஆமாம், நான் தான் டார்ச்சர். அதனால தான் சீக்கிரம் போயிட்டாங்களோன்னு ஒரு
மனைவி இருந்த காலகட்டம் இல்லாத காலகட்டம் கணவனா நீங்க உணர்ற விஷயங்கள் என்ன?
இருக்கும்போது அருமை தெரியாதும்பாங்க. எந்தெந்த ஆங்கிள்லேருந்து நான் துன்பப்படுறேங்கிறது எனக்கு தெரியும்.
ராஜேஷ் வில்லியம்ஸ் பிறப்பால் கிறிஸ்தவ மதத்துல இருந்தாலும் இந்து மதத்துல ஜாதகம் ஜோசியம் மாறுனீங்க.
நான் ஒரு மடையன் தான்.
வணக்கம்ங்க, நான் ராஜேஷ் சாருடைய மகன். எங்கள் அப்பா இன்னைக்கு காலையில் காலமாயிட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் ஒரு மாரல் சப்போர்ட்டாக ஒரு துணையாக எனக்கு இருந்தார். எனக்கு எல்லா நல்லது கெட்டதுலேயும் என் கூட இருந்தார். எப்போவுமே நான் லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் தடுமாறும் போது எனக்காக பக்கத்தில் இருந்து நீ நல்லா வருவடா, நல்லா வாழ்க்கையில் ஜெயிப்படான்னு எனக்கு எப்போவுமே அவ்வளோ சப்போர்ட் இருந்தார். எங்கள் அம்மா போன பிறகு எனக்கு எங்கள் அப்பா தான் முழு சப்போர்ட்டுமே, மொத்தமாக எல்லாமே அவர் தான். ஆனால் அவருடைய முதல் ஆசை வந்து நான் வந்து என்னது படத்தில் வந்து நடித்த பெரிய ஹீரோ ஆகணும்னு என் படத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார். எனக்கு அது நல்லா வருவடா, நீ நல்லா வருவடான்னு சொன்னார். ஆனால் அதை முழுமையாக எதையும் பார்க்கறதுக்கு அவர் கொடுத்து வைக்கல. இதுக்கு மேலே அப்பாவுடைய வழிகளை, அவர் நடைமுறைகளை பின்பற்றி கண்டிப்பாக அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றி கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்பா வந்து கரெக்டாக ஃபிலிமு சினிமா ஃபேமிலி ரெண்டுத்தையுமே நல்லபடியாக பேலன்ஸ் பண்ணார். அவருக்கு என்னென்னா சினிமா ஆட்களுக்கு எல்லா விஷயமும் எல்லாம் இது பண்ணணுமோ அதை வந்து என்னென்னா ஃபேமிலிக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவ்வளோ அவர் அப்பா வந்து அவ்வளோ ஃபேமிலிக்கிட்ட டச் கிடையாது. ஆனால் சினிமாக்காரங்கிட்ட மட்டும் நல்லா பழகுவார். எல்லாருடைய அன்பையும் சம்பாரிச்சார். நல்லபடியான ஒரு வாழ்க்கை. நேற்று க காலை கூட வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி தான் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தார். மகனே உன் படம் நல்லா வரணும், இது பண்ணணும், என்னுடைய திருமணத்தை முடிக்கணும், அடுத்த வாரம் வந்து என்னோட நிச்சயதார்த்தம் நடக்கிறதா இருந்துச்சு. அதை தான் பற்றி தான் இன்னைக்கு காலைல வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பேசி பார்த்துட்டு இருந்தார். கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுத்துட்டு தாண்டா இந்த உலகத்தை விட்டு நான் போவேன்னு சொல்லிட்டு இருந்தார். லக்கா மாட்டிக்கிச்சுன்னு ஒரு படத்தில் நடித்தேன் நான். ஹீரோவாக நடித்து படம் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த படம் வந்து அப்பாவுக்கு மட்டும்தான் ஒரு ஷோ போட்டோம். ஏன்னா அப்பாவோட ஒப்பீனியன் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் தான் வந்து கரெக்டாக எதையுமே சொல்லுவார். ஏன்னா அவருடைய மகங்கிறதுனால நான் நல்லா நடிச்சிருக்கேன்லாம் சொல்ல மாட்டார். சரினா சரி, தப்புனா தப்பு. அதிலே வந்து என்னுடைய சின்ன சின்ன குறைகளை சுட்டி காமிச்சார் எனக்கு. இதை ஒன்றை மட்டும் நீ மாற்றிக்க, மற்றபடி நீ வந்து நீ எல்லாமே கரெக்டாக இருக்குது. சில டப்பிங் விஷயங்கள் மட்டும் நீ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும், மற்ற எல்லாம் நீ வந்து அருமையாக இருக்கடா, நல்லபடியாக நீ வருவ. நான் நல்லபடியாக படத்தையும் நல்லபடியாக ப்ரமோஷன் பண்ணி எல்லாம் நல்லபடியாக கொடுக்குறேன் நான். எல்லாம் அதெல்லாம் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தில் என்னுடைய படம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வரும், நல்லபடியாக ரிலீஸ் ஆகும். துபாயிலேருந்து முந்தானேத்து தான் வந்தாங்க. வரும்போது ஆக்சுவலி அவர் அப்பாவுக்கு வந்து லங்ஸில் வந்து ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆயிடுச்சு. டோட்டலாக ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆனதுனால நேற்றே வந்து லைட்டாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சு. நைட்டு நான் வந்து அப்பா வந்து நைட்டே ஹாஸ்பிட்டல் போகலாம்ப்பா, ஆனால் இல்லைடா பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னாரு. நான் நைட்டே சொன்னேன். பட் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னொடனே சரி அவருக்கு எப்போவுமே அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி மாதிரி போனால் சின்ன ஒரு ஒரு இந்த ப்ராப்ளம் வரும், மூச்சுத்திணறல் ப்ராப்ளம் வரும். அது எப்போவுமே டேப்லெட் போட்டால் சரியாயிரும். பட் இன்னைக்கு காலைல ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் வந்து என்னை வந்து எழுப்பி ரொம்ப மூச்சு மோசமாக இருக்குடா, எனக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரிலன்னொடனே நான் வந்து இம்மீடியட்டாக வந்து என்னது நான் வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். நான் ஆம்புலன்ஸ் வந்துட்டாங்க. வந்து அப்பா வந்து மேலேருந்து கீழே இறக்கிட்டோம். கீழே என்னன்னு தெரில, கொஞ்சம் அப்பாவே கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிருச்சு. அந்த படிக்கட்டுலேருந்து கீழே நாங்கள் தூக்கிட்டு தான் வந்தோம். அது வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஷேக் அவரால் தாங்க முடியல. ஏன்னா பைபாஸ் பண்ணனால எங்கள் வீட்லேருந்து எடுத்து ஆம்புலன்ஸில் ஏற்றும் போதே இறந்துட்டாங்க.
பயம்தான் காரணம். சிகரெட் குடித்தா லங்ஸ் ஏதாவது கெட்டு போகும், தண்ணி அடித்தா லிவர் போடும், பொம்பளை பிள்ளைகளோட பழகுனா ஏதாவது பயமாக இருக்குது எனக்கு.
ஆ.
அதான் பயம், பயம்தான் காரணம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னார் இயேசுநாதர்.
இப்ப பயம் வாழ்க்கையில தேவை.
பயம் கண்டிப்பாக தேவை, பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அசட்டு தைரியம் என்பது வருகின்ற ஆபத்துக்கு அஸ்திவாரம்.
நீங்க வந்து நடிச்சிட்டு இருக்கும்போதே ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் பண்ணீங்க இல்ல சார்?
அது வந்து காலத்தின் கட்டாயம் தான், பயம்தான் காரணம். அதுக்கு மிக முக்கியம் எம்ஜிஆர் ஒய்ஃப் ஜானகி அம்மா.
ம்.
எம்ஜிஆரோட நாலு வருஷம் பழக்கம், ஜானகி அம்மாவோட பத்து வருஷம் பழக்கம், பத்து பதினஞ்சு வருஷம் பழக்கம்.
அப்படியா?
என்னுடைய பழக்க வழக்கமும் என்னுடைய குணமும் கொஞ்சம் சினிமாவுக்கு அன்ஃபிட்டு தான் ஏறக்குறைய.
ம்.
கமல் சார் சொன்னார், அருமையாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் ஏன் சரி போய் பிஸ்னஸ் போகிறீங்கன்னாரு.
ம்.
ஒரு நல்ல நடிகனை திரையுலகம் இழக்கிறதுன்னு சொன்னார். அப்புறம் இன்னொன்று சொன்னார் கமல் சார், டைரக்டர் ராஜேஷா மரணம் அடைவதை விட நடிகர் ராஜேஷா மரணம் அடைவதை விட பணக்கார ராஜேஷாக மரணம் அடைவதை நான் விரும்புகிறேன்னார்.
ம். கமல் சார்.
ஆமாம், அவர் சொன்னார்.
ம்.
ஆனால் அல்டிமேட் மணி தானே.
Money is ultimate.
ஆமாம், யார்கிட்டையும் போய் சுகமில்லைன்னு போய் கையேந்துறதோ இல்லை எனக்கு வாய்ப்பு கொடுங்கிறது கையேந்துறதோ இதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
எவன் ஒருவன் அடுத்தவனை துதி பாடுகிறானோ அவன் தன்னம்பிக்கை இல்லாதவன். தன்னம்பிக்கை உள்ளவன் துதி பாட மாட்டான்.
ம்.
இப்போ உங்களுடைய திறமையை நான் ஃபுல்லாக சொல்கிறேங்கிறது உங்களை துதி பாடுறதல்ல. நான் யாரையும் துதி பாட மாட்டேன். திறமை இருந்தால் தயங்காமல் சொல்லுவேன்.
ம்.
ஜெயலலிதா அம்மா மாதிரி ஓப்பனாக அடிச்சு விட்டுருவேன்.
அதுக்கு நீ எல்லாத்தையும் புகழ்ந்து தள்ளி இந்திரன் சந்திரன் புகழ்றது கிடையாது. இந்த வீட்டில் நான் இருக்கிறேன்னாலும் அதுக்கு காரணமே எம்ஜிஆரும் எம்ஜிஆர் மனைவியும் ஜேபிஆர் மூணே பேர் தான்.
ம். ம்.
அவர்கள் மூணு பேரும் பணம் எதுவும் கொடுக்கவில்லை, அவர்கள் யோசனை தான். பெரிய பதவியை நாம் அடையக்கூடாது, செகண்ட் ரோலே இருக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டேன்.
ஓ!
அப்பயே ஸ்கூல் பீப்புள் லீடராகவோ கிளாஸ் லீடராகவோ நான் ஆக மாட்டேன், வேணவே வேணாம்பேன்.
என்ன? ஆ. <laughs> எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேணும்னு நெனைப்பாங்கல்ல.
அது என்னமோ என் அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் மனிதர்களை மூணாக பிரிக்கிறாரு அர்னால்டு டாயின்பி.
ஆ.
ஃபஸ்ட்டு யாருன்னா லீ லீடர்ஸ் அண்ட் கிரியேட்டர்ஸ் மூணு சதவீதம்.
ம்.
Karl Marx creator, Lenin leader.
ம்.
இதுலேருந்து உதாரணம் பார்த்துக்கோங்க மற்ற எல்லாரையும். இந்த மூணு சதவீதத்துக்குள் நான் போக விரும்பவில்லை. மிச்சம் உள்ளது பதினேழு சதவீதம்.
பதினேழு.
இந்த மூணு சதவீதத்தை பிடிப்பதற்கு பாடுபடுகிறவர்கள். மிச்சம் எண்பது சதவீதம் சாதாரணமாக காலாட்டிக்கிட்டு மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஜாலியாக இருக்கிறவங்க தான் எண்பது சதவீதம்.
ம். ம். ஜாலியா இருக்காங்க. <laughs>
அவருடைய ஹியூமன் கேட்டில்ங்கிறாரு.
ஓகே.
யார்? மனித மிருகங்கள்ங்கிறாரு, ஸ்பீக்கிங் அனிமல்ஸ் அப்படிங்கிறாரு. அது வந்து எனக்கு பதினேழே போதும்.
எம்ஜிஆர் ஐயா அவர்கள பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி இருந்ததா?
எம்ஜிஆரையும் பார்த்தேன், சிவாஜி அண்ணனையும் பார்த்தேன், ஜெயலலிதா அம்மா பார்த்தேன், இவர் கலைஞரை பார்த்தேன், எல்லா டாப் இன்னும் சொல்லக்கூடாத ஆட்களையெல்லாம் பார்த்தேன்.
ஆ. ம்.
எனக்கு எம்ஜிஆர் தான் முதல் கதை திருப்பம்.
அவங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இல்லன்னு நெனைக்கிறீங்களா?
அவர் பட்ட கஷ்டங்கள் தான். ஒரு ஃபஸ்ட்டு இடத்துக்கு வந்துட்டு அதை கீழே விழாமல் ஆடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அது பாவம். அது ரொம்ப அது தேவையே இல்லை. ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ இந்த வீடு இருக்குது, நான் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் என் வீடு, மூணு வேளை சாப்பாடு இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது, சமைச்சு போடுறதுக்கு ஒரு சமயக்காரமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
என் ஒய்ஃப் இறந்துட்டாங்க, பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு.
ம்.
நல்லா சமைச்சு சாப்பிட்டு வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்கேன் ஆள்.
ம்.
எனக்கு இப்போ எழுபத்தி ஆறு நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இது போதும் லைஃப்பில். ஃபஸ்ட்டு இடத்துக்கு வர்றேன்னு முயற்சி பண்ணால் அதுக்கு நிறைய பாடுபடணும், எல்லாருடைய விமர்சனத்தையும் தாங்கணும். நான் இப்போ ஏதாவது அரசியல் கட்சி ஆரம்பித்தேன்னா என்ன சொல்லுவாங்க, டேய் நீ வடமதுரையில் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியுமா, அணைக்காட்டில் நீ என்ன பண்ணே தெரியுமா, வடமதுரையில் கொய்யாப்பழம் திருடி நீ மாட்டியிருக்காயே அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் என்னென்ன பண்ணமா.
ம். <laughs> ஓகே. ம்.
யாராவது ஒரு பொண்ணை நம்ம பார்த்து விரும்பி லவ் லெட்டர் கொடுத்துருப்போம், அதை இப்போ எடுத்துகிட்டு வருவாங்க.
<laughs> நிம்மதியா இருக்கேன். வேணாம்ப்பா விட்டுருங்க அப்படின்ற.
ஆமாம், அதெல்லாம் வேணாம்ப்பா, ஏவிபின்னு சொல்லுவேன் நான்.
ஆ. ஓகே.
ஆளை விட்டால் போதும்.
போதும்.
ஏவிபிமே எப்படி எம்ஜிஆரை பார்த்து நான் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ, சிவாஜி கணேசனை பார்த்து அந்த குடும்பத்தை எப்படி வைத்து கொள்ள வேண்டும், சிவாஜி கணேசனை பார்த்து ஒரு குடும்பஸ்தனாக வேண்டும் என்று அவரை போலவே நான் வாழ்ந்தேனோ, எம்ஜிஆரும் சிவாஜியும் எனது ரெண்டு கண்களைப் போல்.
ம்.
நான் அடிக்கடி அந்த ஃபோட்டோ ரெண்டு பேரையும் வர்ற மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பேன்.
ஆ.
அப்பா சொல்லுவேன், உங்கள் ரெண்டு பேரால் தான் நான் ட்ரெயின் ஏறி வந்தேன்.
ஆ. <laughs> அப்படியா?
ஏதாவது கஷ்டப்பட்டேன்னா இந்த ஃபோட்டோவை தூக்கி வெளியே போட்டுருவேன்.
ஆ.
அப்புறம் நான் அந்த வீடெல்லாம் கட்டி நல்லா வாழ்ந்த பிறகு அந்த ஃபோட்டோ அதே இடத்துல தான் அப்படியே இருக்குது, தூக்கி போடலை.
ஆ.
அவங்க ரெண்டு பேரால் தான் நான் அன்றைக்கி வந்தேன்.
ஓகே. சென்னைக்கு வந்தப்ப வாடகை வீட்ல தான் இருந்திருப்பீங்க இல்லையா?
நீங்கள் வேற, வாடகை வீடா ரூமுங்க.
ஆ. ஆ. ஓகே.
ஆ எங்கள் சித்தி வீட்டில் இருந்தேன், அப்புறம் எங்கள் மாமா வீட்டில் இருந்தேன். அப்படியே ஒன்றா வாங்கி கடைசியில் ஒரு சின்ன இந்த இந்த ரூமில் ஒரு கால்வாசி இருக்கும், அதில் போய் இருந்தேன்.
ம். ம்.
அதெல்லாம் என் பயோகிராஃபியில் எழுதுறேன். அமிதாப் பச்சனால் படுக்க முடியாது என் வீட்டில் ரூமில்.
அவ்வளோ சின்ன, அதை விட இப்போ பெரிய பாத்ரூம் கட்டி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். கஷ்டங்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நாள் கணக்கில் சொல்லுவேன்.
ம்.
என்னுடைய காலகட்டங்கள் அந்த மாதிரி.
ம்.
அறுபத்தி ரெண்டு சைனா வாரம் வந்துச்சு. அப்போ அரிசியெல்லாம் கிடைக்கல.
ம்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் லோயர் மிடில் கிளாஸ் தானே.
ஆ.
ரொம்ப அப்பா அம்மா ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
வாடகை வீட்டில் இருக்கும். அஞ்சு ரூபா வாடகை வீடு, பதினஞ்சு ரூபா வரைக்கும் வந்துச்சு. மூணு நல்ல நெய்யெல்லாம் கிடைக்கும், கறியெல்லாம் கிடைக்கும், மட்டன் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும். செலவுக்கு காசு இருக்காது கையில். மாசமானா கஷ்டம். கறி க ஏன்னா கறி கடைக்காரன் எப்போ வேணாலும் காசு வாங்குவான்.
ஆனா உங்க வீட்ல படிக்க வச்சாங்க. இப்ப நீங்க பச்சையப்பன் காலேஜ்ல சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கன்டின்யூ ஆனது.
அது வந்து பச்சையப்பன் காலே கல்லூரியில் வந்து ஈவினிங் காலேஜ் போய் சேர்ந்தேன். நான் எஸ்எல்சி மட்டும்தான் படித்தேன். பியூசியில் ஃபெயிலுங்க. எவ்வளவு படி ஆனத செகண்ட் கிரேடு அப்புறம்ல போனேன்.
ஆனா வாத்தியார் இல்ல. ஓகே.
எஸ்எல்சி வரைக்கும் படிக்கலாம்.
ம்.
எங்கே நான் படித்தேன்?
ம்.
சிவாஜி அண்ணன் தான் சொல்லுவார், இப்படி நீ படு படம் பார்த்தீங்கன்னா எங்கே படிச்சிருக்க போகிற அப்படிம்பாரு.
ஐயோ! மிமிக்ரி பண்றீங்க?
ஆமாம், அப்படியே அப்படியே நான் அது அப்பா அப்படி ஆரம்ப காலத்தில் உள்ள டோன் எனக்கு வராது, கடைசி காலத்தில் உள்ள டோன் தான் வரும்.
ஆ. ஆ.
அது ரொம்ப தவறு அது.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து படிக்கணும்னு ஆசை.
ம்.
ஜோசியத்தில் சொல்லியிருந்தான், எவ்வளவு படித்திருந்தாலும் பட்டம் பெற்றிராத ஜாதகன், ஞானியாய் உலகோர் போற்ற தீர்க்க தரசியாக வாழ்வாயப்பா, ஆனால் நீ பட்டம் பெற்றிருக்க மாட்டேன்னு வாசம்.
ம். உண்மதானே. இந்த இந்த வீட்ல இப்ப ஏழாயிரம் புக் இருக்குங்க. இந்த பக்கம், அந்த பக்கம், லெஃப்ட், ரைட், மேல கீழ எல்லாம் புக்கு. அத்தன புக்க படிச்ச ஒரு ஞானி தான் நீங்க. ஆனா பியூசி ஃபெயில்.
இல்லை, பியூசி மூணு பார்ட்லையும் ஃபெயிலு. அது தெளிவாக சொல்லுங்கள், மூணு பார்ட்லையும் ஃபெயிலு.
<laughs>
அதை விட வந்து பியூசி பிஏ போய் சேர்ந்தேன் பச்சையப்பாஸ் காலேஜில், ஈவினிங் காலேஜ்.
ஆ. ஆ. ம்.
புட்டு விடுறதில்ல, எம்ஏ படுத்துறது.
ம்.
அங்கே போய் நான் பேச ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு, அட ஏன் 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 பிஏ படிக்கிறேன், எம்ஏ அப்பியர் பண்ணுவோம் அப்ளை பண்ணேன்.
ம். <laughs> பின்ன?
உடனே எம்ஏ சேர்ந்தேன். எம்ஏ சேர்ந்து சும்மா பேசுகிற ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்துட்டு, என்ன எப்படி ஹிஸ்ட்ரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது இங்கிலீஷ் படங்கள்லாம் நிறையா பார்த்தது, அதை எடுத்து பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்தேன்.
ஆ. ம். அது.
அப்புறம் அதெல்லாம் அந்த சினிமா ஸ்டைல்லே சொல்லுவேன்.
ம்.
அதனால் எம்ஏ படித்தேன். இப்போ எம்ஏ சேர்ந்து ஒரு ஆறு மூணு மாதம் நாலு மாதத்தில் எக்ஸாம் வர்றதுக்குள்ளேயே எனக்கு கன்னி பருவத்தில் சான்ஸ் கிடைச்சிருச்சு.
ம். ஓ!
கடைசி வரை பட்டம் பெற்றிராத ஜாதகன். ஆனால் போடும்போது என்ன ஆரம்ப காலத்தில் ராஜேஷ் எம்ஏன்னு போடுவாங்க. நான் சொன்னேன், நான் யோ என்னையா எம்ஏ மா
ஓ! மேல ஒரு கோடு போட்டிருக்கணும், போடல.
மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்டா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படி.
வீட்ல உங்க மனைவி உங்கள எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க?
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் நான் கொடுத்த என் மனைவி கொடுத்த டார்ச்சர்.
ஆ.
மனைவி, ஆமாம், நான் தான் டார்ச்சர்.
நீங்க டார்ச்சர் குடுத்தீங்களா? மனைவி உங்களுக்கு
டைமுக்கு செய்யலைன்னா நம்ம வேகமாக செய்வேன் எல்லாமே. ஆமாம், வந்து இப்போ காரை நிப்பாட்டுறது, வந்துடுறது, எட்டு மணி காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ஆமா.
அவங்க அப்படி எந்திரிக்க மாட்டாங்கல்ல. பொதுவாக லேடிஸ் மெதுவாக எந்திரிப்பாங்க.
ம்.
அதில் வேலையாட்கள் நாலஞ்சு பேர் இருந்தால் இன்னும் சோம்பேறித்தனம் வரும்.
ம்.
பாவம் கஷ்டப்பட்டு தான் ஒரு வேளை, அதனால தான் சீக்கிரம் போயிட்டாங்களோன்னு ஒரு டவுட் இருக்குது எனக்கு.
ம். நீங்க எப்படி சார் இப்படி ஒத்துக்கிறீங்க? நான் டார்ச்சர் பண்ணி தான் என் பொண்டாட்டி போயிட்டா.
டார்ச்சருங்கிறது குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது அதெல்லாம் இல்லை, டைம் கீப்பப் பண்ணுறது.
இல்ல. ஆ. ஆ.
ம் அவன் மேலேருந்து ஒய்ஃப் இறங்கி வர்றதுக்குள்ளே நான் ரெண்டு இட்லி சாப்பிட்ருவேன்.
அந்த ஓ!
ம்
ஓகே.
அதெல்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். நான் தூக்கி வளர்த்த புள்ள.
அண்டர்ஸ்டாண்ட். அப்படியா? சொந்தக்காரங்க.
ஆமாம், எங்கள் அக்கா மக, எங்கள் மச்சினா மக.
அக்கா மகள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
சின்ன பிள்ளையில நான் காலேஜிலேருந்து வரும்போது என்ன வயசு இருக்கும் அவங்களுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு ஆறு வயசு, எனக்கு பதினெட்டு வயசு.
ஆ. ம். ம். ம்.
ரெண்டு பேரும் கடையில் பதிமூணு வயசு வித்தியாசம்.
ஓ!
சின்ன பிள்ளையிலே மடியில் படுத்துக்கும். அந்த மடியில் படுத்தா அதுதான் இப்படி என்னை பார்க்கும்போது கண்ணில் பதிவாயிடும்ல, அதுதான் என்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்து.
ம். ஆமா.
இவன் தான் ப்ரொடெக்டர் போல இருக்குது. ஆமாம், அதனால தான் சின்ன பிள்ளைகளை யார்ட்டையும் கொடுக்காதேம்பாங்க.
அப்படியா?
பெரிய பணக்கார வீடுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுக்க மாட்டாங்க.
ம். சோ உங்களுக்கு இப்ப அக்கா மக மடியில படுத்து என்னைய பார்த்தாங்க, புடிச்சிருச்சு அப்படின்னு.
அதுதான் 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 என்ன விரும்பினது காரணம், அவங்க விரும்பினது காரணம்.
அவங்க நீங்க?
எனக்கு வந்து கடைசி ட்ரெயின், வேறு எதுவும் ட்ரெயின் கிடைக்கல.
என்ன இப்படி சொல்ட்டீங்க?
ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வயசு முப்பத்தி நாலு, கல்யாணம் சினிமாவில் இருபத்தொம்போது, நாலு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு.
ஆ. ஆ. சினிமால வந்து அதுக்குள்ள நடிச்சு ஹீரோலாம் ஆயிட்டுப்பீங்களே. இருபத்தொன்பதுல நடிக்க வந்தீங்க. அப்ப நெறைய சினிமால நடிச்சிருக்கும்போதே Rajesh சார் பின்னாடி நெறைய பொண்ணுங்க கட்டிக்கிறேன்னு வரல?
இல்லை நிறைய அதான் பயமாச்சே. இது மூ அதுக்கு ஏன்டா காரணம்னு பார்த்தேன்.
அதனால த ம்.
ரெண்டு மூணு பிறவியில் பெண்களை ரொம்ப கெடுத்து பேச்சுலராகலாம் இருந்து கல்யாணம் ஆகாமல் நொந்து நூலாகியிருக்கேன்.
நீங்களா?
ஆமாம் ஆமாம், முன் ஜென்மத்தில் அதெல்லாம் சொன்னாங்க நாடியில்.
முன் ஜென்மத்திலயா?
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பயமே, ஃபோபியான்னு பேர் அதுக்கு பேர்.
ஆ.
அதனால தான்டா உனக்கு கல்யாண சுகமே கிடையாது, வாழ்வில் கல்யாணம் பண்ணாலும் பாதி இது ஆள் தான் உன்னும் மனைவி என்னோட உயிரோடு இருப்பாள் அப்படின்ட்டான். அதனால தான் நான் இப்படி ஆகிப்போச்சு.
Brides are chill. R M K V Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.